அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி பெரியகுளத்திலிருந்து சரியாக இரண்டாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விவசாயம் பண்ணாமல் சும்மா நார்மலாக தாங்க இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிணறு, இரண்டு ஃப்ரீ சர்வீஸு, மாட்டு கொட்டை, இது எல்லாமே சேர்த்து வந்துட்டு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் கலந்த சரள மண்ணுங்க. தென்னை விவசாயம் நல்லா அருமையாகவே வந்துக்கிட்டு இந்த இடத்துல வந்துக்கிட்டு வருங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. தண்ணி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெத்து கெத்துன்னு கிணத்துல கிணறு நிறையா இருக்குங்க. தண்ணிக்கு குறைவே கிடையாது. வைகை அணை இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறாவது கிலோமீட்டர் தொலைவில் வைகை அணை வந்துக்கிட்டு இந்த இடத்துலேருந்து ஒரு ஆறு டு ஏழாவது கிலோமீட்டர் தொலைவில் வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இப்போ நான் காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம் போட்டு அந்த பட்டுப்போன மரங்கள்லாம் வெட்டிட்டாங்க. சரிங்களா? பாகுபாடு பார்த்துருக்காங்க, இந்த வேலைகள் வந்து பார்த்துருக்காங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில காஞ்ச பகுதிகளாக தெரியும். ஏன்னா விவசாயம் நடந்தால் தான் உங்களுக்கு வந்து செழிப்பாக தெரியும். விவசாயம் எதுவுமே பண்ணலை அந்த இடத்தோட ஓனர் வந்துக்கிட்டு அப்படியே வந்து போட்டுட்டாங்க. ரைட்டுங்களா? நீங்கள் வாங்க விரும்புகிற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயம், பயிர் விவசாயம் எதுனாலும் பண்ணாலும் நல்ல ஒரு அருமையாக வருங்க. ஏன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பதினெட்டு லட்ச ரூபான்றது முடிவான விலையில். இந்த விலையிலிருந்து மிகச் சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த ஏரியாவை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வடுகப்பட்டி ரொம்ப ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் மெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலையை வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் எட்டு லட்சம் போகுது. கொஞ்சம் கே கீழே காமக்கோட்டி மேலே காமக்கோட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரோட விலை முப்பது லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச ரூபான்றது போதுங்க. தரிசேவம். இது விலை ரொம்ப கம்மிங்க. சரிங்களா? பதினெட்டு லட்ச ரூபான்றது ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷன் என்னோட தொலைபேசி எண் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.